மந்தமான குளிர்காற்று வீசுகின்றது. அங்கு மாரிமுத்து என்கின்ற ஒருவன் பழைய அரண்மனை தொல்பொருளை ஆராயக்கூடிய ஆர்வம் அதிகம் உள்ளவன். நகர வீதியில் ஒரு சிறிய காஃபி கடையில் அவனது நண்பர்கள் பல்லவி, ஆனந்த் கேமராவை இயக்கி கொண்டு அங்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். பல்லவி டாக்குமெண்ட் இயக்குநராக பணியாற்றுகிறாள். மாரிமுத்து கேமரா முன் நின்று பேசிக் கொண்டிருக்கிறான். என்ன பேசுகிறான் என்றால், இந்த நகரத்துக்கு பக்கத்துல இருக்கும் ஒரு அரண்மனைக்கு 7 பேர் போனாங்க. ஆனா மீண்டும் யாரும் திரும்பல. ஆனால் இப்ப என்னுடைய நண்பர்கள் பல்லவி, ஆனந்த் என்னோட சேர்ந்து 3 பேரும் அப்புறம் நீங்களும் தான் சேர்ந்து அந்த அரண்மனைக்குள் போக போறோம் வாங்க என்று கூறிக்கொண்டு பயணத்தை தொடர்கிறான் மாரிமுத்து. பல்லவி சிரித்தபடியே, என்னங்க மாரிமுத்து சினிமா போல செட் பண்றீங்க, அந்த அரண்மனைக்கு இவ்வளவு பில்டப்பா என கூறுகிறாள் பல்லவி. மாரிமுத்து கலவையான புன்னகையுடன், திகில் இல்ல பல்லவி, உண்மை எல்லாருக்கும் தெரியணும்ல. சின்ன வயசுல இந்த கோட்டைய பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனாலதான் இப்ப போலாம்னு நாம முடிவு பண்ணியிருக்கோம். இன்னைய வரையிலும் என்னால முடியாதுன்னு எதுவும் இல்லை. யாரும் மாரிமுத்தால இந்த மாதிரி திகில் ஊட்டும் இடத்துக்கெல்லாம் போயிட்டு வர முடியாதுன்னு இன்னைய வரைக்கும் யாரும் சொன்னதில்லை என்று சொல்லி பயணத்தை தொடர்கிறான் மாரிமுத்து. காடுகளின் வழியே மாரிமுத்து, பல்லவி, ஆனந்த் மூவரும் ஒரு ஜீப்பில் பயணிக்கிறார்கள். ஜீப் செல்லும் வழியெல்லாம் இருபுறமும் மரங்களாகவும் அடர்ந்த வேலிகளாகவும் இருக்கின்றன. அந்த கோட்டையை நோக்கி செல்லும் வழியில் கார் உள்ளே நுழைகிறது. அங்குள்ள பறவைகள் எல்லாம் அனைத்தும் அலறி பறந்து செல்கின்றன. ஆனந்த் சிரித்தபடியே, நம்ம இவ்வளவு தூரம் வந்துட்டோம், நம்மளை பின்தொடர்ந்து எதுவுமே இன்ன வரைக்கும் வரலையே, இதெல்லாம் கட்டுக்கதை பாஸ், இதெல்லாம் நம்பிட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கோம் என்று கூறுகிறான் ஆனந்த். எரிச்சலான பல்லவி, ஓவரா பண்ணாதீங்க, சில சத்தங்கள் வேற மாதிரி கேக்குது எனக்கு என்று கூறுகிறாள் பல்லவி. ஜீப் ஒரு
வீடியோவை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.